ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நந்தினி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலிமினேட்டட் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து ரொம்ப வேகமாக பரவிட்டு இருந்துச்சு. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை நம்ம செக் பண்ணுறப்ப அப்படித்தான் வந்து தகவல் வருது அப்படிங்கிறது தான் வந்து உறுதியாகிருக்கு. அதாவது இந்த வாரம் அவங்க வந்து எலிமினேட் ஆயிருக்காங்க, அதாவது செல்ஃப் எவிக்ஷன். இன்னொன்று வந்து பிக் பாஸ் டீம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான் பண்ணி ஒரு ஷெட்யூல் பண்ணி இன்டர்வியூ பண்ணிலாம் வந்து ஆள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அதை பேஸ் பண்ணி கண்டஸ்டன்ஸும் வந்து அதற்குடைய கெப்பாபிலிட்டியில் அவங்க இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்குறோம். பட் ஆனால் அந்த மாதிரி இருக்க மாட்டுறாங்க. இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சீசன் 2ல் மதுமிதா அவர்கள் கை அறுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுக்கடுத்து நிறைய பேர் வந்து பெரிய பிரச்சனை பண்ணிட்டு போனாங்க. அதாவது நம்ம சீசன் 5ல் ஒரு திருநங்கை வந்த நமிதா மாரிமுத்துன்னு நினைக்கிறேன், அவங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு போனாங்க. அந்த மாதிரி இருக்குது பிக் பாஸ் வரலாற்றில் அதெல்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் அவங்கள பிக் பாஸ் டீம் வந்து உடனே நீக்கிடுவாங்க. ஆனால் நந்தினியை வந்து பார்த்தீங்கன்னா they are milking it for content அப்படிங்கிறது க்ளீனாகவே புரியுது. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நந்தினிக்கு ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வந்து கண்டிப்பாக வந்துச்சு. நீங்கள் எத்தனை பேர் அதை நோட் பண்ணீங்க? நடுவில் ஒரு வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டிஸ்டர்ப் ஆனாங்க. அதுக்கடுத்து திருப்பி கொஞ்ச நேரத்தில் வந்து ஓகே ஆகிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு இஷ்யூலையும் சரியா, அதே மாதிரியே இப்பயும் ஒரு இஷ்யூ வந்து நடந்திருக்கு. ஆக்சுவலாக ரொம்ப ஜாலியாக இப்போ நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேசுவோம்ல, அப்போ கலாய்க்கும் போது கலாய்க்கிறது தான். உடனே நான் வந்து சிரிக்கவே கூடாதா, அழுதுகிட்டே தான் இருக்கணுமா, ஏன் நான் சிரிச்சா என்ன தப்பு அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமாக உக்கிரமாக இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பாத்ரூம்குள்ளே போயிட்டு சபரி வந்து பேச போகிறாரு. சபரியை ரொம்ப கடிஞ்சு விழுறாங்க. அதாவது அந்த மாதிரி ஒரு சவுண்டு நான் வந்து கேட்டதே இல்லை, அப்படி ஒரு கத்து. ஆக்சுவலாக அவங்களுக்கு சாமி வருன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்களை உள்ளே எடுத்து எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூசன்ஸ் வந்து கிரியேட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஏன்னா இவர் ஒரு பக்கம் வந்து சாமி ஆடுவாங்க, கலையரசன் வந்து பார்த்தீங்கன்னா நாக்கில் வந்து தீபத்தை இதை ஏற்றி கற்பூரத்தை ஏற்றி சாமியை வந்து இறக்குவானா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஸோ இதெல்லாம் வந்து தேவையற்ற ஒரு விஷயமாகத்தான் நமக்கு வந்து தோணுது அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் அந்த பொண்ணுக்கு எவிக்ஷன் வந்து நீங்களே பண்ணிடுங்க. ஏன்னா பிக் பாஸ் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பேர் கெட்டு போயிட்டுருக்கு, தண்ணியில் வந்து ரொம்ப கராராக இருக்காங்க, எந்த ஒரு சீசன்லேயும் இப்படிலாம் இருந்ததே கிடையாது அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் ஆகுது பிக் பாஸ் மேலே. ஸோ அப்படி இருக்கிறப்ப இதெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணை தாராளமாக நீங்கள் எலிமினேட் பண்ணலாம். ஏன்னா அவங்க சபரிகிட்ட பேசி முடிச்சுட்டு அடுத்து பெட்டில் வந்து படுத்தவங்க கனி கிட்டத்தட்ட கனி அவங்களுடைய வேலையை மறந்துட்டாங்க. நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் ஃபுல்லாக உட்காந்து நீ வந்து நல்லா இரு, மூச்சு வாங்கு, டீப் பிரெத் எடு அப்படிங்கம்மா. கனி நீ சமையல்காரியாக இருந்தீங்க, அதுக்கடுத்து நீங்கள் இங்கேயே உட்காரணுன்ற அவசியம் கிடையாது, நீங்கள் ஒரு ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்து நீங்கள் கிளம்பலாம், அவ்வளோதான் அப்படிங்கிறது தான். கூடயே உட்காந்து தூங்க வரைக்கும் வச்சுட்டு அப்சராலாம் பக்கத்தில் படுத்து தூங்கிட்டாங்க. அடுத்து கனி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரில. ஸோ அந்த லெவலுக்கு அவங்களும் இறங்கிட்டாங்க. முழுக்க முழுக்க ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆயா வேலை பார்க்குற மாதிரி உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒரு பக்கம் நல்ல விஷயம் தான், இல்லைன்னு சொல்லல. பட் அவங்களுடைய கேம் வந்து பாதிக்குது இல்லை. இப்போ நந்தினி இருக்கிறதுனால நிறைய பேருடைய கேமும் வந்து பாதிக்குது. ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நந்தினி ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் சேதுபதி அவர்களை பார்த்துட்டு நான் கிளம்பிடுவேன், நாளைக்கு ஒரு நாள் தான் இரு, அதுக்கடுத்து விஜய் சேதுபதி வந்துடுவார், நான் பேச வைக்கிறேன், பேசிட்டு நீங்கள் வந்து கிளம்புனா கிளம்பு, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி கனியும் சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு என்னென்னா, அவ்வளோ தூரம் எதுக்கு மில்க் பண்ணுறீங்க கண்டென்ட்னு கேட்குறேன். இப்போ படுக்க வச்சுட்டு அவங்கள அப்படியே உட்கார வச்சுட்டு அப்படியே வந்து இருக்காங்க. அவங்களால தாங்கிக்க முடியல. இப்போ யாராவது ஒரு சின்ன கமெண்ட் சொன்னால் கூட, அவங்கள பாராட்டுற விஷயம் சொன்னால் கூட அவங்க வந்து தாங்கிக்க முடியல. நெகட்டிவ் விட்டு தள்ளுங்க, பாராட்டுற சொன்னாலும் தாங்கிக்க முடியல. எப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வெளியே வந்து இன்டர்வியூவில் எடுத்தாங்க, ப்ராசஸ் இருக்கா அப்படிங்கிறது தெரில. ஸோ இந்த மாதிரி இன்னும் எத்தனை பேர் வருவாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ அதனால் பிக் பாஸ் டீம் வந்து எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முன்னாடி நந்தினி அவர்களை வெளியே எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கோரிக்கை. ஏன்னா அதுதான் எனக்கும் தோணுது. Because அவங்க செல்ஃப் எவிக்டட் வந்து பண்ணால் கூட பிக் பாஸ் டீம்லேருந்து எலிமினேட் பண்ணால் தான் ப்ராப்பராக அவங்க எலிமினேட் ஆகி வெளியே போவாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ அது நமக்கு எப்படி மெட்டீரியலைஸ் ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் அது வந்தால் தான் நந்தினிக்கும் வந்து கரெக்டாக இருக்கும். ப்ளஸ் அவங்களால மிச்ச கண்டஸ்டன்ஸும் ஒரு ப்ரெஷரில் இருப்பாங்க, ஐயோ இந்த பொண்ணு எப்படி பேசுகிறது, எப்படி கேம் விளாட்றது அப்படின்ற மாதிரியான ப்ரெஷரில் இருக்கும். ஸோ அந்த ஒரு நிலைமையில் கருத்தில் கொண்டு நந்தினி அவர்களை இந்த பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியேற்றுங்கள் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கையும். மக்களும் வந்து கொந்தளிச்சிட்டாங்க, அந்த பொண்ணு வெளியிடுங்கடா அப்படின்ற ஏகப்பட்ட கமெண்ட்ஸ். சரியா, யூடியூப்லேயும் சரி, ட்விட்டர்லேயும் சரி, இன்ஸ்டாகிராம்லையும் சரி, நம்ம பார்க்குற வரைக்கும்லாம் வந்து நந்தினி வெளியிடுங்க வெளியிடுங்க, எதுக்கு வந்து வெளியே வச்சுட்ருக்கீங்க, அவங்க வந்து நார்மலாக இல்லை, ப்ளீஸ் எடுங்க, உங்கள் கண்டென்ட்டுக்காக அவங்கள வந்து பலிக்கடை ஆக்காதீங்க அப்படின்ற மாதிரி கொந்தளிச்சிட்டாங்க மக்கள் அப்படிங்கிறது தான். ஸோ என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அது போக லைவில் வந்து என்ன நடக்குதுன்னா, மெயினாக இந்த இதுதான், இதை வச்சு தான் வெளியே பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சபரியெல்லாம் உட்காந்துக்கிட்டு இனிமேல் நம்ம பேசக்கூடாது அவங்ககிட்ட, ரொம்ப சென்சிட்டிவாக வந்து ஃபீல் பண்ணுறா, ரொம்ப வந்து கோவப்படுறா, அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு, சரி அது ஒரு நார்மலாயிரும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து ஒரு ப்ரொபோசல் போயிட்டு இருக்கு, ஆள் ஆளுக்கு வந்து ஒரு ப்ரொபோசல் சீன் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திவாகர் வந்து நைட்டு வந்து நான் ஃபிசியோதெரப்பி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஃபிசியோதெரப்பி பண்ணிகிட்டு இருக்காரு. ஆக மொத்தம் இதில் ஃபுல் கண்டென்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா நந்தினி பற்றி தான். நந்தினிக்கு என்ன ஆச்சு, நந்தினிக்கு வந்து பாத்ரூம்லேருந்து சபரியை கத்திட்டு போனாங்க, இவங்க எங்கே போனாங்க, இப்போ நார்மல் ஆகிட்டாங்களா, நந்தினி வந்து கரெக்டாக இருக்காங்களா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சுற்றி கொண்டே தான் இருக்கிறது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நந்தினியை வெளியே எடுக்கிறது தான் பெஸ்ட் ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. சரி, அடுத்த மேட்டருக்கு வருவோம். சரி, இந்த வீட்டை அடுத்து வழி நடத்துவது யார்? திவாகர் எவ்வளோ தான் கண்டு கொடுப்பாரு? இப்போ இந்த வாரம் வந்து நந்தினி வெளியே எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த வாரம் நோ எலிமினேஷன் வந்துடும். ஸோ பிரவீன் காந்தி எல்லாம் தப்பிச்சுவாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். சரியா, அப்படி இருந்துச்சுன்னா அடுத்த வாரம் எப்படி கேம் ஸ்பேஸாக போகும்? ஸோ தர்பூசணி தான் வந்து டார்கெட் பண்ண போகிறாங்க திவாகரங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ சின்ன சின்ன சண்டைகள் வந்து உருவாகி இருக்குது, கிளை சண்டைகள் மாதிரி. மெயினாக திவாகர் டார்கெட்டு பார்வதிக்கு சுபிக்ஷாக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, ஆதிரை கமருதீனுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சண்டை இருக்குது. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனை யார் ஆக போகிறா அடுத்த வாரம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. இப்போ துஷார் ஆனான்னா துஷாருக்கு எந்த ஒரு ஸ்கில்லும் இல்லை. ஒரு கோவப்பட்டால் இப்போ நந்தினி கத்தும் போது கூட அவன் பயந்துட்டான், ஐயோ அப்படின்ட்டு. ஸோ ஒரு கோவப்பட்டால் கூட அவனால் ஹேண்டில் பண்ண முடியல. அவன் கேப்டனாக வந்து வேஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. பிரவீன் வச்சுக்கிட்டிங்கன்னா அவன் ஓகே ஓரளவுக்கு ஜெண்டா, அவரை ஜெண்டா தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து மந்திரம் போடுற மாதிரி தான் இருக்கான் அப்படிங்கிறதுனால அவரும் இல்லை ஆதிரை ரெண்டு பேரில் யாராவது கேப்டனாக வந்தாங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலிவேஷன் கிடைக்கும். ஓகே, நம்ம வந்து இந்த மாதிரி ஏதாவது தைரியமாக வந்து இறங்கலாம், தைரியமாக வந்து ரூல்ஸ் போடலாம், தைரியமாக வந்து பேசலாம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் வந்து இருக்கும். அதை மைண்டில் கால்குலேட் பண்ணி கண்டிப்பாக அவங்க ஒர்க் அவுட் பண்ணணும். பட் துஷாரு கண்டிப்பாக கேப்டன்ஷிப் ஆக வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஓகே, அடுத்து பார்வதியுடைய கேம் பற்றி நம்ம பேசி ஆகணும். லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேம் வந்து நான் என்ன வில்லியாக ப்ரொஜெக்ட் பண்ண நினச்சாலும் வில்லியாக ப்ரொஜெக்ட் பண்ணுவேன். ஓகே, பட் என்னை வந்து ஓகேன்னா நான் நல்லா பேச போகிறேன் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அவங்க திவாகரையும் கலையும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு முகம் இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து கணிக்க முடியுது. அதாவது நம்ம எவ்வளோ வருஷம் பிக் பாஸ் பார்க்குறோம், ரிவ்யூ பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப மக்களுக்கே இதை கணிச்சிருவாங்க. ஸோ she is an ஒரு எவில் கேரக்டர் உள்ளே இருக்குது. ஸோ எப்போ எவனையாவது அடிக்கலாம், எந்த லெவலுக்கு ஒருத்தனை போட்டு தர்பூசணி பழம் மாதிரி புளியலாம் அப்படின்ற மாதிரி திவாகர்கிட்டே அவங்க சொல்லிட்டாங்க, நீ நேராக போய் வேறு யார்கிட்டயாவது பேசு, என்கிட்ட மட்டும் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. That's means என்னன்னா அவங்களுக்குள்ளேயே அந்த வெப் மாதிரி ஃபார்ம் பண்ணக்கூடாது, நீ பேசிட்டு வான்ற மாதிரி வந்து சொல்லி விடுறது, இந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. அப்படிங்கிறதுனால பார்வதி நிஜமாவே ஒரு வில்லி கேரக்டராக சர்வைவரில் எப்படி வந்து அவங்க கொடி கட்டி பறந்தாங்களோ, ஒரு 2 வாரம் இருந்தால் கூட அவங்க வந்து ஒரு ஃபார்ம் வந்து இருந்தாங்களோ அதே மாதிரி பிக் பாஸ்லேயும் அவங்களுடைய பயணம் தொடரும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. பட் எப்படி ஆட போகிறாங்க, ஒரு வில்லி ஒரு ஹீரோயின் அந்த கான்செப்டா, ஹீரோ வில்லன் மட்டும்தான் வருமா, வில்லி ஹீரோயின் வராதா அப்படின்ற மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் அந்த பொட்டன்ஷியலை பற்றி நம்ம பேசுவோம். இன்னொன்று ஆதிரா மேலே ஒரு ஹோப் வந்து நமக்கு வந்து இருக்குது. Okay, points is so valid, எந்த இடத்துல பேசணும் பேசிடுறாங்க. பட் இன்னும் கொஞ்சம் போல்டாக எல்லா இடத்துலையும் காய் நகர்த்தினாங்கன்னா இன்னும் சூப்பரான ஒரு கண்டஸ்டண்ட்டாக அவங்க வந்து வலம் வருவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ கேப்டன்ஷிப் பற்றி பேசியாச்சு, பார்வதி கேம் பற்றி பேசியாச்சு, நந்தினி பற்றியும் பேசியாச்சு. மற்றபடி லைவ்ல வேறு எந்த ஸ்பெசிஃபிக்கான ஒரு சீக்வன்ஸும் நடக்கலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ உங்களுடைய கருத்து எதாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும்.